தனித்தனியா உட்காந்து கிடையாது.
ஏம்பா?
10 பேருக்கு ஒரு குரூப்.
ஏய், இப்பெல்லாம் 20 பேர்டா.
70 பேரா?
ஆமா.
4 குடும்பம் கட்டுது போ.
எதுக்கு?
உக்காந்து மரத்துல வாய் வச்சு சும்மாக்குறாங்களா?
என்ன பேசுறாங்க?
இவன் அவனை வச்சுக்கிறானாடி, அவன் இவனை வச்சுக்கிறானாடி, இதெல்லாம் உக்காந்து சொல்றான், அவன் எவனை வச்சுக்கிறானாடி?
ரமேஷ்,
குடும்பம் போலீஸ் குடும்பம்.
டேய் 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 டேய், இல்லடா, பேச விடுங்கடா.
ஓடி ஓடி வாய் திறக்காத, வாய் தட்டி பேசாத. தப்பு பண்ணுவ நீ பேசக்கூடாது.
எப்படி வலுக்கு ஆட்டிய போட்டேன்டா.
ஏய், கல்லு புள்ளியார் மாதிரி உக்காந்துருக்க மாட்டேன், எனக்கு தெரியும்.
எனக்கு தெரியும்.
இதுக்கெல்லாம் காரணம் நீதான்.
டேய்
வேலை போவா தரங்க தட்டி அந்த தலையில கட்ட வச்சா ஏற்கனவே புள்ள வாங்கிட்டுக்குது.
அட பாவிங்களா,
ஐயா
டேய் டேய்
காவேரி,
குணவதி,
என்ன இது?
என்ன புலியா சிங்கமாடி குழந்தைடிய?
கணத்துல குழந்தை ஏது? யார் பெற்ற பிள்ளை?
யாருன்னா போட்டோ எடுத்து கொடுத்தாங்களே, நம்ம இருங்க.
அப்பா ஏப்பா அப்படி அலறீங்க? எதனால அலறீங்க தெரியாதுப்பா.
இல்ல, யார் பெற்ற பிள்ளைமா? நீ எடுத்துட்டு வரியா? எங்க இருந்து எடுத்தாரு?
அப்பா ஆலயம் சென்று அம்மனை வணங்கி விட்டு திரும்பும் பொழுது குழந்தை அழுகின்ற குரல் ஓசை கேட்டு.
ரெண்டாகட்டா பொண்ணுமா நீ இந்த குழந்தை நீ எடுத்துட்டு வந்துட்ட.
ஏன்பா? ம்
பெற்றவன் எதற்காக அழைத்தல் வச்சுட்டு வெளியே எங்கன்னா போயிருப்பாங்க.
அப்பா
மீண்டு வந்து பார்க்கும் பொழுது குழந்தை இல்லைன்னா அந்த பெற்ற தாயினுடைய மனம் எப்படி துடிக்கும், எப்படி பதறும்.
அந்த பாவம் நம்ம குடும்பத்தை சேருமா?
அம்மா அப்பா, நீங்கள் பெற்றெடுத்த மகள்ல நான் சிறிதளவு கூட யோசனை செய்து பார்க்க மாட்டேன். குழந்தை யாராவது இருந்தாலும் அவங்களை தேடி கொடுத்தலாம் அழுகுறான்னு சொல்லிட்டு நானும் சுத்தி முத்தியெல்லாம் குரல் கொடுத்து பார்த்தேன்.
குரலை கொடுத்தியா?
யாரும் என் குரலுக்கு செவி கொடுக்கல. ஆமாப்பா,
அதனால குழந்தையினுடைய அழுகை நிறுத்தனால எடுத்துட்டு வந்துட்டேன்.
நிறுத்தலாம் எடுத்துன்னு வந்துட்டோம்ப்பா.
காவேரி, விடுந்தா உனக்கு திருமணம்.
யாரும் இல்லைன்னாங்க.
ஆமா,
கை குழந்தையோட போனா அத்தி மாமா வேணா, அத்தி மாமா வீடு நான் பேசி அட்ஜஸ்ட் பண்ணுவேன். கட்டின உனக்கு தாலி கட்ட போற மாப்பிள்ளை என்ன நினைப்பாரு?
மாமா என்ன நினைப்பாரு?
என் மாமா படிச்சவரு பண்புள்ளவரு, அவருக்கு சொல்லி நான் புரிய வச்சுக்கிறேம்மா. குழந்தைக்கு சொந்தக்காரர் வந்து குழந்தை கேட்டாங்கன்னா குழந்தை கொடுத்துட்றேம்மா.
விளையாட்டே வினையாகும். ஐயோ, உளவாய் முள்ள ஊர்வாய் மூட முடியாது.
என்னம்மா இது?
என்னடி இன்னுமா விளையாட்டு குழந்தைக்கிற?
இந்த குழந்தைய பார்த்தா எனக்குள்ள ஒரு பாசம்மா.
எப்பவுமே இவ இப்படிதாங்க, சின்ன வயசுல ஈகோ இவோ.
சரி, இருக்கட்டும், குழந்தைய கொடுத்தலாம், வருத்தப்படாதம்மா.
ஆமா, யாரு குழந்தை திருமணம் நடந்த உடனே கொடுத்துடலாம். வா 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 வா.
அது வரை நாமளே வச்சுன்னு இருக்கலாம்ப்பா.
சரிம்மா, வாமா வா வா வா, வருத்தப்படாத போ.
சரிங்க, அனாதைக்கு ஆதரவு கொடுக்கலாம் வாங்க.
ஐயா ஐயா, ஒரு பழப்பட்ட கூட காண்டாடி.
மழை பண்ற
என்னங்க கல்யாணத்துக்கு பத்தி கொடுத்து பழப்பட்டன்றா?
மழை மேட போடுறான், போடுறா மழை மேட.
அப்படி சொல்லுங்க. திடீர்னு பழப்பட்டியா? வா, மணமேடை போடாச்சு. தயவு செய்து யாரும் மெரி கூடாது. ஏன்னா அந்த வாய மச்சம் வச்சு அது போட்டு எவ்வளவு நேரம் ஆகுது. யாருன்னா 2 பேரும் எடுத்து கட்டக்கூடாது. சமையல்காரர் வரல, தாமரை போய் போ.
நீ தானே மெரிச்சுங்கிற.
கல்யாணம் ஆறுங்க. மணமேடை போடாச்சு.
இருக்காத மாலை
அடுத்து மாலை ரெடி.
என்னடா ஏரி வேலைக்கா போய் வர?
என்னங்க ஏரி வேலையா?
ஏடா மாலை கொண்டாந்து ஏரி பண்ணி கொட்டுற மாதிரி கொட்டுறிய?
ஏரி மண்ணு ஏரி வேலையை நான் சாதாரணமா சொல்லிக்கிறேன்.
என்ன
போய் பாருங்க, நம்ம தாய் குலலாம் எவ்வளவு தெரிவித்து ஓடிக்கிறாங்க தெரியுமா? ஏரி வேலை அப்படியே ரத்தத்தை வேர்வையா சிக்கிறாங்க ஐயா.
எப்படி செஞ்சுறாங்க?
அதுக்கு முன்னாவது 10 மணிக்கு போவாங்க ஏரி வேலைக்கு. இப்ப காலைல 6 மணிக்கெல்லாம் போட்டா எடுத்துறாங்களாம்.
6 மணிக்கெல்லாம்
ஆமா, வீட்டுல போட்டு எடுக்க ஆள் கிடையாது.
அடடே
ஆம்பளைக்காரன் எழுந்துறான் பாக்கத்துல, பசங்க எழுந்தார் பாக்கத்துல, மூச்சு கூட கைது கிடையாது. தலையை வச்சு ஓட்டிக்கிறேன். போட்டா எடுத்துட்டாங்களா?
அப்படியா போனாங்க?
அப்படியே பேய் வேறு போய் நிக்குதுங்க ஐயா. 6 மணிக்கு போட்டா எடுத்துட்டு 8 மணிக்கு கெட்டபுரம் மம்டி எடுத்துக்கிட்டு ஏரி உள்ள இறங்குனாங்கன்னா 6 மணி நேரம் கட்டப்புறம் போட்டு வச்சுக்கிறாங்க.
இறங்குனா திட்டுறாங்க.
அரை பாட்டு மண்ணு தேரலாங்க.
காஞ்சு போச்சுப்பா.
உடனே மத்திரையில இருக்குதுன்னு பாக்குறாங்க.
எதுக்கு?
பொம்னாட்டிக்கு தனித்தனியா உட்காந்து கிடையாது.
ஏம்பா டேய் இப்பெல்லாம் 20 பேர்டா.
10 பேருக்கு ஒரு குரூப். 70 பேரா?
ஆமா.
4 குடும்பம் கட்டுது போ.
எதுக்கு
உக்காந்து மத்திரையில வாய் வச்சு சும்மாக்குறாங்களா?
என்ன பேசுறாங்க?
இவன் அவனை வச்சுக்கிறானாடி, அவன் இவனை வச்சுக்கிறானாடி, இதெல்லாம் உக்காந்து சொல்றான், அவன் எவனை வச்சுக்கிறானாடி.
ஏண்டா இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
நானும் ஏரி வேலைக்கு போறேன்.
நீ கூட ஏறி வேலைக்கு போறியா?
ஆமா,
நீ முன்னாடி ஏறல சேருங்க.
இல்லப்பா மதுவாண்ட செய்யறோம்.
மதுவாடியா தெரிஞ்சிருந்தா நாங்க எல்லாம் கும்பலா வந்திருப்போமே.
நான் வந்திருப்பேன்.
வேனு வைக்கிறேன், கும்பலா வந்து பார்த்துட்டு போங்க. ஏரி வேலை செய்யறாங்கன்னா ஏரி உள்ள செய்யறாங்களாம்.
அறிவட்டவன ஏறா மாப்பிள
மாலை வந்தா தடுத்து மாப்பிள்ளைக்கால்
இல்ல பப்ளிகா.
மாப்பிள்ளை ரெடியா இருங்க.
ஏய் ரெடியா கூட்டாடா மாப்பிளையா.
ரெடியா இருக்கா? மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளை வரார், மாட்டு வண்டியிலே. மாப்பிள்ளை வரார், வர வர மாப்பிள்ளை வரார், வர வர மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளை வரார், மாட்டு வண்டியிலே. பிள்ளைய பெத்த அப்பா வரா ஓட்ட வண்டியிலே, மாப்பிள்ளை வரார், வர வர மாப்பிள்ளை வரார், வர வர மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளை வரார், மாட்டு வண்டியிலே. பிள்ளைய பெத்த அப்பா வரா ஓட்ட வண்டியிலே,
எடுக்கா ஓட்ட வண்டி.
ஓடு வண்டியிலே, அவராட்ட வண்டியிலே.
ஏய், எம்ஜி ராஜா தேசி மாதிரி குதிரை வண்டியில போவாருன்னு
கடவை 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 கடவை. இடத்து காலை எடுத்து வச்சு உட்காரு ஐயா.
டேய் வலது கால்றா.
டேய்
வலது காலை எடுத்து வச்சா இடத்து காலை வெட்டுவியா? உட்காரு, நாய் அழுகுதே.
ஏய் நாளைக்கு ஆகிறேன்.
அவன் ஏடா கூட முடிச்சும்பா, நீ உட்காருப்பா நீ.
மூத்திர நேரம் வேற நெருங்குது.
டேய் நேரம்டா.
டேய் முகூர்த்த நேரம்டா.
நான் எல்லாத்தையும் மாத்தி மாத்தி வச்சுக்கிறாங்க. ஏங்க மாப்பிள்ளை வந்தா சரிங்க.
மணப்பெண்ணு
ஏமா பொண்ணுக்கு ஜோடி கூட முடிஞ்சுதாமா?
டேய் இல்லடா, இல்லடா.
ஓ, எத்தனை பேர் ஜோடிக்கிறீங்க? எத்தனை பேர் ஜோடிக்கிறீங்க?
டேய் 3500 பேர் ஜோடிக்கிறோம்.
3500 பேர்.
ஆமாண்டா.
அடப்பா, இங்க சீக்கிரம் ஜோடிச்சு அனுப்புங்கம்மா. என்ன ஏமா மாப்பிள்ளை பேசிக்கிறாருமா?
ஏய் பொண்ணு ரெடி பண்ணிட்டு இருக்கு, வராதுடா. ஏய் மாப்பிள்ளை எழுந்து போ சொல்றேன்.
ஏய் மாப்பிள்ளை எழுதி போனா யாரு தாலி கட்ட நார முண்டை?
நீ கேட்ட தாலியே.
மாப்பிள்ளை நீ போ, நான் கட்டிக்கிறேன்.
ஏய் கம்மியாக்கா, அவன் சொல்றான் அதிகமா இருப்பா.
என்னமா பண்றீங்க? இத்தனை பொம்மையாட்டி 3500 பேர்.
என்னடா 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 என்னடா? டேய் ஏன் சிரிக்கிற? ஒன்னு சொல்லிட்டு சிரிடா. டேய் என்னடா இது?
அட போடா பாய்ங்க.
டேய் யார போடான்றா?
ஆச்சரியங்க, பொண்ணு தலைவர் போனா அவுத்து போட்டு பாத்ரூம்ல உட்காந்துக்கிட்டே.
என்ன உனக்கு? நீ உள்ள போலாமா? நீ
என்ன நிலங்கு வச்சாங்களே அந்த சுத்தமத்துக்கு பாத்ரூம் போய்க்குதே.
அவங்க போனாங்கன்னா நீ எங்க போன?
நீ இப்ப சீக்கிரமா பொண்ணு கழுத்து உள்ள போயிட்டா அவனை அட்டியா உட்காந்துக்கு சாமி.
டேய் வெளியிருந்து கூப்பிட வேண்டியதானே?
எனக்கு ஆக மாட்டேன். மாப்பிள்ள
மகனை பாடுறா கோயிச்சுக்கிறான்டா. டேய் அவன்
மாப்பிள்ள சார் பாத்ரூம் போய் பொண்ணு குளிக்கும் போது பாத்ரூம் உனக்கு என்ன வருத்தமா?
ஆமா, நான் கோச்சிக்கினேன்.
கொய்சிக்கினியா?
ஆமா.
கொய்சி கொய்சிக்கு யாருக்கு என்ன?
இட்டப்பா இட்டப்பா.
ஆமா ஆமா.
வாராய கோழி வாராயோ, வெற நெல்லை பொறுக்க வாராயோ, வெற நெல்லை நீங்க பொறுக்கி 16 முட்டையிடுவாயோ, வாராயன் கோழி வாராயோ, வெற நெல்லை பொறுக்க வாராயோ. நான்
கல்யாண கரமாந்திர ஐயாவே ஆக எத்தனை கொப்புனாதான நடப்பு
அப்பா, அது அவனை சொல்லி தவறு கிடையாது.
என்ன நடக்கும் போது என்னடா வார்த்தை பேசுறீங்க?
அவனை சொல்லி தவறு இல்லப்பா. ஒரு சபையில பெரியவங்க பெரியவங்க தான், சின்னவங்க சின்னவங்க தான். ஏண்டா உன் கூட வேலை செய்யறவன் தானே, வயசுல பெரியவன், அவன் வாயில தவறான வார்த்தை வருதா?
ஏய், அவனு நீ சொல்லக்கூடாதா?
டேய், அறிவுரை சொல்ல மாட்டேன் நீ அவனுக்கு.
ஏண்டா ஒரு கல்யாண வீட்டுல வந்து எப்படி பேசுவாங்கன்னு தெரியாது, இப்படியா அவசரமா பேசுவேன்.
ஏண்டா என்னடா பேச?
ஒரு மங்களகரமான வார்த்தை பேச தெரியாது. இதுக்கு தாண்டா கரமாத்துக்கு நான் வார்த்தை கிடையாது.
டேய், அட என்னடா? டேய் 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 டேய், இவனே மேல்றா.
உங்க வீட்டா ஐவு எடுக்க இந்த மாதிரி பேச்சாங்க பேசுவான். என்ன மேல்றா உங்க வீட்டா போனவியா இந்த மாதிரி பேச்சலாம் என் வாயில வராதுங்க.
என்னடா? டேய் போ.
ஏடா அந்த தாலி கட்டலாம், தாலி அறகுறாங்க.
பாருங்க
என்ன பேசுறாங்க? உமா தாலி அறகோ.
ஏய் பாங்கடா, ஏய் பாங்கடா.
என்னடா பேசுகிற?
டேய்
என்ன பேசினுக்கிற நீ?
ஏய் அமைதியா இருங்க.
இந்த மாதிரி பேச்சலாம் பேசுறான்.
வாய் மூடுங்கடா போதும்.
சானியே சானியே
அதுக்கு அவனே மேல்றா.
யாரு கரமாந்திரம்
என்ன மேல்றா?
வாய் மூடு போதும்.
ஒரு வார்த்தை பேச பேசினுக்கிறான்.
அப்புறம் கோபாது
ஏய் கல்யாண வேலை, அடச்சே சும்மா இருங்க.
டென்ஷன் ஆகுறான் கம்முன்னு. சரிம்மா விடுமா.
கல்யாண வேலை நடக்குது.
விட்டு ஐவுமா.
டேய், அட யாரவா?
ஏன்டா இப்படி எல்லாம் பேசுறீங்க?
அதே பிடிச்சி தூங்கி நடக்கிறீங்க.
ஏடாங்கடா
என்ன யார் இல்லைங்கடா?
நீதான்.
எப்பா பாரு மாத்தாங்கம்மா, எதுக்குடா போறீங்க? டேய்
ஏடா வேற வார்த்தை தெரியாத உனக்கு? ஐயா சொல்ற மாதிரி நீ கேட்கறது இல்ல.
என்ன இப்படி பண்றீங்க?
என்னடா மச்சான் கட்டத்தானா?
யாரு மச்சான்?
சாமி ஜெயமா ஜெயமா.
ஏய்,
நான் இங்க நின்று
ஏமா
உன்னை சொல்லி தவறில்ல, சம்பளம் கொடுக்கிற மாதிரி சம்பளம்.
நான் 4 மாசம் பாக்கி வச்சுக்கிறேன்.
அவரே உனக்கு பாக்கியா?
ஆமா.
சரிடா. அம்மா மாப்பிள்ளை பொண்ணு வந்தவாசி வந்தாச்சுமா.
என்னப்பா? இல்லப்பா விருதூரு. ஏய் நலங்கு வைக்கணும்டா. சுமங்கலி பெண்ணு கூப்பிடு.
ஏமா சுமங்கல இருந்து ஒரு 4 பேரு, பெருங்காட்டுல இருந்து 4 பேரு.
டேய்
அந்த மாதிரி கூப்பிட்டு சுமங்கல இருந்து அது இல்லையா?
சுமங்கலி பெண்தானே?
அம்மா மாப்பிள்ளை பொண்ணுக்கு நேரம் வைக்கணுமா? கைத்துல கவுரு இல்லாத பொம்பளாட்டிக்கா ஒரு 3 பேரு 5 பேரு 7 பேரு ஏத்துவோம்.
போடவன போடவன.
ஏன் உனக்கு கூப்பிடுற?
நலங்கு வைக்கா, நலங்கு வைக்கா.
ஏன்டா உனக்கு கூப்பிடுற?
அப்படி
யார் கூப்பிட்டாலும் போயிடமா நீ?
அவனு பேசுங்கிறான்.
ஏய் என்ன என்ன சொல்ற?
என்ன கரெக்டா தான் சொல்றாப்புல, நீ தான் தப்பா புரிஞ்சுக்கிற.
என்னடா சொல்றான்?
அந்த காலத்துல பொம்மை நாட்டிங்கெல்லாம் இருந்தாங்க. காலையில எழுந்த உடனே அந்த தாலி வரது கண்ணுல ஒத்திக்குவாங்க.
ஆமாண்டா, கணவனை கண் கண்ட தெய்வம் தாலியத்து கண்ணில் ஒத்திக்குவாங்க.
அது மட்டும் கிடையாது, மூஞ்சுக்கு மஞ்சா பூசுறாங்களோ அந்த தாலி கவுருக்கு பழுக்க மஞ்சா பூசுவாங்க.
ம் கண்டிப்பாடா.
அது அந்த காலத்து பொம்மை நாட்டிக்கு ஒரு அஞ்சா காலத்து கூட பூசது கிடையாது.
ஏன் இந்த காலத்து பிள்ளைங்க? ஏய் ஏன்டா அப்படி சொல்ற?
ஜாக்கெட்ல கரை ஓட்டிதான் பூசது கிடையாது. அப்படியே அவங்க கட்ட வர மாட்டு பூசுதுங்க. பாத்ரூம் ஆன்ல மாட்டு காயுதுன்னா காலைல போய் தொரம் போட்டு பெருமை ஐயோ என் தாலி மந்த வச்சு வந்துக்கிறாங்க.
எது மாட்டிக்கிறது? இந்த மஞ்சா கௌரி இருக்கோ பொம்பளைகளுக்கு ஒரு ஆபத்து இல்லைம்மா.
பிரச்சனை கிடையாது.
இந்த தங்கத்தை சரடுன்னு மஞ்சு பாரு, அன்னைக்கு தான் குடும்பமே குட்டு சொரா போச்சு.
என்னடா சொல்ற?
லோனு வாங்குறது 5000 10,000 50,000 1 லட்ச ரூபாய் நக்கடையில் கொடுத்துட்டு ஒரு 10 சவரம் எடுத்து கைத்துல போட்டுக்கிட்டு இந்த ஆவாத காட்சி எதிர்ட்டு காட்சி பக்கத்து காட்சிக்கிற சண்டை காட்சிக்கோ அது எதிரில் வரமோத்தான் அந்த புடவை மடிப்புல இருந்தாலும் வெளியே விட்டு போவோம்.
அடடே சீ.
சும்மா போகாதியா? ஏய் என்ன 5 சவரம் பாத்தியா? ஏய் 10 சவரம் பாத்தியா? ஏய் என்ன 50 சவரம் பாத்தியா? மேனா மினிக்குன்னு போவோம்.
சீனு
எதிரில் டூ வீலர்ல செவனேன்னு வருவான். அந்த தாலி பாம்பு கண்ணு பொறு பொறு பொறுன்னு இருக்கும்.
சும்மா
ஒரு கையில ஆக்கட்டு போடுவோம், ஒரு கையில தாலி எடுத்து போடுவோம்.
பாவி பாவி பாவி.
என்ன உங்க புண்ணியம்.
வண்டியில வரவன் தாலி ஆட்டுன்னு போயிட்டா கூட பரவாயில்ல, அறக்க முடியாத கழுத்துல பிக்குவா மாட்டுக்கு சிரி வச்சுக்கோ. அவன் ஆக்சிலேட்டர் முறுக்க முறுக்கா இது வண்டி பின்னால கை வாட்டமா.
அவன் ஆரத்தளக்கு பாக்குறான்டி.
ஆர்த்தியும் நான் ஏமா அறக்குமா?
ஏய் ஆரம்
ஆறுமா? சரி விடுமா. அம்மா வாங்கம்மா.
நான் வாங்கம்மா, ஒரு 3 பேர் ஏம்மா, நல்ல 3
ஒரு 3 பேர் எழுதுவாங்க.
அம்மா 3 பேர் வாங்க.
பேர் வாங்க.
எங்க வீட்டு விசேஷத்துக்கு நீங்க வந்தாதான் உங்க வீட்டு விசேஷத்துக்கு நாங்க வருவோம்.
வா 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 வா, ஏந்திருமா, ஏந்திரு ஏந்திரு, வா வா, வெக்கப்படுறேன் வாங்க.
ஏன் வெக்கப்படுறீங்க?
வாமா ஏதோ
ஏய்
மூணு பேர்.
மூணு பேர் வாங்க.
ரைட் ஓகே வா வாங்க.
வா வா, ஏய்
மா தாயே வாமா வாங்க வாங்க.
ஆமா, போதுமா, 3 பேர்
சீக்கிரம். ஏமா கல்யாணத்துக்கு வரைய டை அடிச்சுன்னு வரக்கூடாதியா? அப்படியே படுத்துக்கிறியம்மா.
பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்து ஊர்வலம் நடக்கின்றது. எழில் பொங்கிடும் அன்பு தங்கையில் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது. மங்கள குங்குமம் சிரிக்கின்றது.
விடுங்க விடுங்க, பரவாயில்ல விடுங்க. அக்கா அங்க நீங்க பொட்டி வைக்கணும். திட்டி அம்மா ஏமாத்தான்.
பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்து ஊர்வலம் நடக்கின்றது. எழில் பொங்கிடும் அன்பு தங்கையின் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது. மங்கள குங்குமம் சிரிக்கின்றது. கச்சேரி மேளங்கள் வேடிக்கை வானங்கள்.
என்ன வயிற்றுல வந்துக்கிறேன் நானு, வாய் உள்ள உள்ள போகுது. போய் அசிக்காதெல்லாம் நல்லா தான் இருக்கும்.
கடவுள் நினைத்தான் மணநாள் கொடுத்தான் வாழ்க்கை ஆயிரம் காலமே வாழ்கவே திருமணம். ஆ ஆ ஓ
ஏக்கா பேர் பேர் சொல்லு.
ஓ.
இந்தா தட்டு எடுத்து போ. நலுங்கு வச்சா தட்டு கொடுமா. உன் தட்டை நீ எத்தாந்து குடுத்தேன்னா என்கிட்ட உன் தட்டுன உள்ள போய் கேளு.
ஏய், அவங்களுக்கு தெரியும்டா, நீ கொடுத்தா வாங்கி விடுவாங்களா?
ஆ ஐயோ பொம்னாட்டிக்கு இந்த மாதிரி நிலங்கு வச்சு நான் பார்க்கலாமா? ஏன்னா அடுப்புக்கு சாணி மண்ணு போட்டு மொழிவுற மாதிரியா மொழிவுதா? அங்கதான் தெரியுமா? தொச்சிடுறேன் ராஜா. படி ஆளு சுத்துறீங்களா? யாருன்னா ஒரு ரூபாய் பாத்துக்கலாத்துல.
நீங்க தான் போடுற.
என்ன ஐயா ஐயா
ஏய் ரமேஷ், டேய் கவலைப்படாதப்பா, பின்னாடி எடுத்து வந்து போடுறாங்களாம்,
என்ன என்ன போடுறாங்க நீ?
உள்ள எடுத்து வந்து தராங்களாம்பா.
ஓ உள்ளவா?
ஆமா.
ஏமா நிலங்கு பிரமாதம்.
ம் அப்படியா? டேய் அடுத்தது மொழிடா,
மொய்யா மொய்யா பொட்ட மொய்யா பொட்ட மொய்யா.
பட்ட மொழிடா. டேய்
மொய்யே மாப்பிள்ளை சொந்தக்காரு, பொண்ணுக்கு சொந்தக்காரு, மாப்பிள்ளை தாய் மாமா, பொண்ணுக்கு தாய் மாமா, எல்லாரும் வாங்குவோம். மொய்யு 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 மொய்யே. பேர் சொல்லுமா. அந்த மொய் முடிஞ்சுதுமா.
முடிச்சப்பா.
ஆ முடிஞ்சுது.
அடுத்தது ஐயரு.
ஐயர் கத்துல விட்டாரா?
எப்படிடா?
போன் பண்ணமா, மாடு பிடிச்சி கட்டு வரேன்னு போய்க்கிறாரு. கவுரு காலில் சுத்தி இந்த மாதிரி கத்துல தள்ளிட்டுக்குது. படிக்கட்டு இல்லாத கணக்கு தூக்கத்துக்கு நேரம் அவன் முகூர்த்த முடிஞ்சு நான் தான் வந்துட்டேன்.
ஏண்டா ஐயர் இல்லாம கல்யாணம் எப்படிடா நடக்கும்?
ஐயோ ஐயர் இல்லாத கல்யாணம் பண்ண கூடாதா?
எப்படி பண்ணுவேன்?
என்ன ரொம்ப போச்சம்மா. ஏமா ஐயர் மந்திரம் ரெண்டு ஒன்று எனக்கு தெரியும், நான் சொல்லிட்டுமா?
எப்படிப்பா
எங்க அம்மா ஐயர் விட்டு வேலை செய்தாங்களா, அப்ப தானே பிறந்தனா.
அப்படின்னு ஐயர் உங்க அம்மா வச்சுட்டாரா?
நீ போய் பாத்தியா? நீ பாத்தியாமா?
மந்திரம் தெரியும் சொன்ன, அதனால கேட்டேன்டா.
ஐயர் விட்டு எங்க அம்மா வேலை செய்தாங்களே, எங்க அம்மா பாக்கிறதுக்கு ஐயர் வீட்டுக்கு போவேன். அப்ப ஐயர் சொல்லி இந்த மந்திரத்தை ரெண்டு ஒன்று புடிச்சுன்னு வந்துட்டேன்.
அப்படியா? ஆபத்துக்கு பாவல மந்திரம் நீங்களே சொல்லுங்க.
நானே சொல்லிட்டுமா? ஐயரா மாறிட்டுமா?
மாறுங்க.
மாலை எடுத்த வேண்டி.
யாரு நீ போட்டு பேசுற?
ஏய் பிராமண எல்லாம் அப்படி பேசுவா, சூத்திரம் தான். அடி ஓட்டால சாரமா முட்டை போய். அடி அபிஷ்டோ என்ன அப்படி பேசிட்டு இருக்காவ?
ஒரு மகாராணி என்ன போட்டு வாடி போட்டு பேச,
ஏய் பிராமண எல்லாம் அப்படி தடி பேசுவா.
நான் என்ன செய்யணும்?
மாலை எடுத்தாடி இந்த வச்சிருக்கா பித்தல ஆண்டாவட்டம்.
புரியுங்க.
வாடி உருண்டு வரத்துக்கு ஒரு வாரம் ஆகுது. ஏண்டி இதுனா மாலையா இல்ல காமாலையா?
நீ தானே மாலை கேட்டேன்.
மாலை இப்படி அடி இருக்கும். பூமாலை காமாலை இல்ல பூமாலை. ஆ ரைட். மந்திரத்தை சொல்லிட்டுமா?
சொல்லுப்பா சொல்லுப்பா.
சொல்லுங்க.
ஐயா உத்தரவு வாங்கிக்கிறேன் ஐயா.
ஏய், எங்க கேட்க வேண்டிய வார்த்தை இங்க கேட்கற.
மந்திரம் சொல்ல உத்தரவு வாங்கிக்கிறேங்க.
டேய், அப்படியா? சரி சொல்லு.
அதேதான். ஆம் ஆம் தேவதேவம் சுபதேவம் சூரி கோச்சி சமயப்படம். ஏமா பங்காளிகளாம் வந்துட்டாங்களா?
அடா பாவி,
எங்க கேட்க வேண்டிய வார்த்தை எங்கடா கேக்குற?
கல்யாணத்துக்கு சொந்தக்காரெல்லாம் வந்துட்டாங்களாமா?
அனைவரும் வந்தாச்சுடா.
Right okay. Sri சேலே சரியா பார்த்துட்டு வந்து உடனே வந்து விஜயாபாதபடி மீச்சு எடுக்கிறவங்களா மீச்சு எடுத்துக்கலாம்.
டேய்,
ஐயரா ஐயர் பிச்சை பேடையா நீ?
என்ன
குளத்துங்களை சொல்ல வேண்டிய மந்திரத்துல இங்க வந்து சொல்றேன்.
குளத்துக்காரன் சொல்றதா?
வேற என்ன?
சரி, நான் மறந்துட்டுமா?
மீசை என்ன எடுக்க சொல்ற?
நான் தான் ரெண்டாம் கட்ட ஐயர்னு சொன்னா இல்லையா?
மீசை எடுக்க சொல்ற?
கல்யாணத்துல வீடியோ எடுக்கிறாங்க, தாடி மிஸ் மாதிரி அசிங்கமா இருக்காது?
அடே, அப்படி சொல்றியா?
அனைத்தும் சுத்தமா வந்திருக்க.
சுத்தமா வந்துட்டல. ரைட்டு. ஐயா உடம்பால் தானே?
அட பாவி,
டேய், எதுக்குடா?
கல்யாணம் முடிஞ்ச உடனே பால் மாதிரி தானே?
முதலிரவு, முதலிரவு.
அதேதான் அதேதான். சொல்லிட்டுங்களா?
சொல்லுப்பா.
குருவே குருவே பின்ன போட்டுக்காரா காதலிச்சு கைவிட்டவிடும், வாங்கிய கடனை திருப்பி கொடுக்காதவனும், ஆர்மி ஓனர் கிடையாது. 6:30 மணிக்கு வரனா 7:30 மணிக்கு வந்து நின்னவனும் இவனுக்கெல்லாம் யாது யாது வர கேட்டா ஜாபு வேந்தன் போற ரயில வச்சு ரெண்டு துண்டு ஆக்குறான்னா காலி கதவு தர ஹரிச்சந்திரா வைவுடு ஓகேலா தூக்குடா.
ஏய், என்னடா முகூர்த்த மேல?
என்ன தெரியும்?
அவ ஏன் முகூர்த்த மேல திணிச்சுட்டா?
எங்க சொல்ல வேண்டிய மந்திரம்?
எங்கங்க
சுடுகாட்டுல ஹரிச்சந்திரன் கோயிலோட சொல்ல வேண்டிய மந்திரத்தை இங்க சொல்லிக்கிற.
அச்சன் கோயில சொல்ல ஆரம்பிக்கும் முதல் சொல்லக்கூடாது.
என்ன ஏன் உனக்கு தெரியாதா?
எவ்வளவு மந்திரம் வேஸ்ட், எவ்வளவு மந்திரம் வேஸ்டா போயிடுச்சு குடு.
ஐயரு ஐயரு
சரி இருங்க, கல்யாண மந்திரமே சொல்லிடுறேன்.
சொல்லு.
ஆம் ஆம் சுக்காம் பரதம்
ஏ என்னடா இது? என்னடா இப்ப ஆரம்பிக்கிறாங்க?
ஆம் லா தேவதே
ஐயோ ஐயோ,
நாயா சொல்றேன் போ ஓ போராட்டம் எங்கடா மந்திரம் சொல்ல முடியல?
என்ன இதே என்னாச்சு?
என்னமா ஒரே கலாட்டம் பண்ணிட்டு இருக்கா?
விடுங்க விடுங்க, அறியாத்தங்க அப்படிதான் இருக்காங்க.
அவ அறியாத்துங்க எனக்கு மந்திரம் வரணுமா இல்லையா?
ஏன் நீங்க அதை பாக்குறீங்க?
பாக்கலாம் பக்கத்துல இருந்தா பாக்காது இருப்பாளா? ஏய் யாரவன் தள்ளி உட்காரா. ஏய் அப்படி தள்ளி உட்காரா. ஏய் அப்படி தள்ளி உட்காரி. மாப்பிளை விட இவன் தான் பூணு காய்ச்சலா இருக்கா. கம்முனு
ஐயரே
செத்த நேரம் இருக்கா, மந்திரத்தை சொல்லிட்டு போயிடுறேன். ஆம் என்ன எங்கன்னா சீண்டுங்க, எங்கன்னா நோண்டு.
ஐயரே, மாப்பிள்ளை சீண்டிக்கு நேக்கிறாரு.
ஆம் ஸ்ரீ சேலே சரியா பார்த்துட்டு பார்த்து உடனே வந்து கஸ்தூரி திலகமாலாத்த கௌத்துவம் நான் சக்கை நமக்கு கருத்திலே வேடிக்கையிலே கங்கணம் கோவசபரி வசித கோபால சூடாமணி. ஆம் ஆம் 5:30 மணிக்கெல்லாம் நாடகத்தை விட்டாய் நமகா. அம்போகத்தை வாங்கியான மகா. டிபனுக்கு தனியா 1000 ரூபாய் வாங்கியான மகா. அவங்கவுங்க பையத்துக்கு வேலை ஏறியான மகா. ஆர்மி போய் இறங்கியான மகா. ஆளுக்கு 4 இட்லி ஒரு வேளை சாப்பிட்டான மகா. ஆற்காடு பைபாஸ் சரியா சொல்லுமா?
மணிகண்டன் ஆற்காடு பைபாஸ் மணிகண்டன் அன்பளிப்பாக 50 ரூபாய் கொடுத்திருக்கிறார். மையத்துக்கு வேலை ஏறியா நமகா, ஆரணி போய் இறங்கியா நமகா, ஆளுக்கு நாளைக்கு ஒரு வடை சாப்பிட்டா நமகா, வீட்டுக்கு போய் ஒரு முழுக்கு போட்டா நமகா, தூங்குறவங்க தூங்கியா நமகா, பஸ்ஸால உலாத்திரம் உலாத்தா நமகா. இன்னைக்கு நாடகத்துக்கு செஞ்சி பக்கத்துல அம்மா குளம் நாடகத்துக்கு வந்து சேதனமாக நமக.
செஞ்சி பக்கத்துல அம்மா குளம்,
கொள்ளடம் காவேரி கோமணத்தை அவுதரி.
யார் குழந்தை கட்டிட்டு? யார் குழந்தை கட்டிட்டு?
மாலையா மாத்திர குழந்தை பிறந்துச்சா? ஐயோ
காவேரி. ஆமா, யாருடைய குழந்தை இது?
மாமா என்னுடைய குழந்தை மாமா.
உன்னுடைய குழந்தையா? சே, நம்மளுடைய தமிழுடைய பண்பாடு என்ன? ஒருவரை குறைத்து என்று வாழ வேண்டும். அதற்கு மாறாக ஏற்கனவே ஒருவனை காதலித்து அவனோடு ஒன்று சேர்ந்து குழந்தை ஈண்டெடுத்து மன கோலத்தில் மன மேடையில் வருகின்றாயே.
மாமா இல்ல
சே, நீலா ஒரு பெண்ணா? நீ என் தேவை கிடையாது.
மாமா, இல்ல மாமா.
நான் அப்பயே சொன்னேன், நானு சொந்தத்துல பொண்ணு எடுக்காத, சொந்தத்துல பொண்ணு எடுக்காத.
நீ சொன்னடா, நீ சொன்னடா, நீ சொன்ன உண்மைதானா?
உன் காலில் விழுந்து நான் கொடுத்தேன். இந்த தேவடா அதிகமான பணம் பணத்தோட சேரணும், ஜன ஜனத்தோட சேரணும்.
ஏய், இவன் தானா சொன்னா என் தங்கச்சி பொண்ணு, எங்க அண்ணன் பொண்ணு.
இருங்க இவ
ஏய்,
என்ன குடும்பம்?
1000 முறை சொன்னாங்க, அதெல்லாம் நான் கேட்கலையே.
என் பேச்சு காட்டீங்களா? இப்ப தெரிஞ்சா?
கேட்டியா நீ?
அண்ணன் பண்ணதான் வேணும்.
கேட்டியாடி?
ஏய்,
அண்ணன்
அண்ணன் அண்ணன் பொண்ணு,
அண்ணே
அடி பேசாதடி பேசாதடி.
அண்ணன் பொண்ணு. ஏய், இனிமே என்ன
எங்க மான மரியாதை கௌரவ அனைத்து போச்சு.
ஏய் ஏய், பேசாத, வாயை திறக்காத, வாயை திறக்காத.
இனிமே வீதியில எங்க தலை நடிச்சு அனுப்ப முடியுமாடி?
வாங்க.
இப்படி இப்படி காரியம் பண்ணிட்டீங்க. என் குடும்பம் விளக்கு வயசுக்கு எங்க இருக்கு?
குடும்பமாடா இது, குடும்பமாடா இது.
என்ன பொண்ணு வச்சுக்கிறா?
என்னடா?
ஏய், தேவடியா போய் போடாடி.
ஐயோ,
என்னடா பொண்ணு வச்சுக்கிறா? இந்த மாதிரி கல்யாணம் பண்ணி குழந்தை இருக்கா?
டேய்
குடும்பம் மத்த போலீஸ் குடும்பம்.
டேய் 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 டேய்
ஏய், கம்முனு ஓடி விடு.
வாய் திறக்காத, வாய் தட்டி பேசாத.
இல்லடா, பேச விடுங்கடா.
தப்பு பண்ணுவ நீ பேசக்கூடாது.
எப்படியாவது வழுக்கு ஆட்டில போட்டேன்டா.
ஏய், கல்லு புள்ளியார் மாதிரி உக்காந்துருக்க மாட்டேன், எனக்கு தெரியும்டா.
எனக்கு தெரியும்.
இதுக்கெல்லாம் காரணம் நீதான்.
டேய் இல்லடா,
வேலை போவா சரக்கு தட்டி எங்க தலையில கட்ட வச்சா ஏற்கனவே புள்ள வாங்கிட்டுக்குது.
அட பாவிங்களா, உன் நாக்கு அழுகி போயிடும்.
ஐயா,
ஏய், போடா போடா. ஏய், போடா உங்க அம்மா, போடா. உம்மா தாத்தா.
ஐயோ காவேரி, அம்மா, நான் முறை சொன்னேனே அம்மா, இந்த குழந்தை வேணா, இந்த குழந்தையால உன் திருமணத்துக்கு ஏதாவது பங்கம் வரும்னு சொன்னே. இந்த தாய் வார்த்தை கேட்கலையே. இந்த குழந்தையால உன் திருமணமே நின்று போய்விட்டது. என் தாய் விட்டு ஒரு வேளை என்னை விட்டுட்டு போகுது காவேரி. என் அண்ணன் முகத்தை நான் எப்பொழுது பார்ப்பேன்? என் அண்ணி முகத்தை நான் எப்போது விழிப்பேன்? என் தொப்புள் கொடி ஒரு வேளை என்னை விட்டுட்டு போகுது. என் சொந்த எல்லாம் எப்போது என்னை விட்டுட்டு போகுது காவேரி. இதையோ காதல் என்னும் பாட்டு பாடுகிற பாட்டு.
இதயம் போகுதே. தலலலலலலா, தலலலலலா, போகுதே.
ஐயோ காவேரி காவேரி, என்னம்மாச்சு உனக்கு? பெத்த மனசு பித்து, பிள்ளை மனசு கல்லுன்னு உன் மனசு நான் கல்லாய் போய்விட்டதா? காவேரி, யாரு பெத்த குழந்தை? ஏன் உன் குழந்தை நீ சொல்லணும்? வாய் தவறி சொல்லிவிட்டே மாமா அத்தே. திருமணத்துக்கு வர வழியில அம்மன் ஆலயத்துல கிடைச்ச குழந்தை நேரம் சொல்லியிருந்தா நேரம் உன் திருமணம் தடையில்லாம நடந்திருக்குமே, நாங்கள சந்தோஷமா இருந்திருக்குமே. என்னம்மாச்சு உனக்கு? காவேரி, ஏண்டி மௌனம்? வாய் திறந்து பேசுடி பாவி.
அம்மா, நான் விளையாட்டுத்தனமாகத்தான் தாயை என்னுடைய பிள்ளை என்று உரைத்தேன். அவர்கள் தவறாக புரிந்து கொள்வார்கள் என்று நிச்சயமாக நான் கனவில் கூட நினைக்கவில்லை அம்மா. மாமா நல்லவர், அவர் புரிந்து கொள்வார் என்றுதான் அம்மா நான் விளையாட்டுக்குத்தான் தாயை உரைத்தேன்.
விளையாட்டுக்கு சொன்னேன், வினையாய் போய்விட்டது. காவேரி, 10 மாசம் உன்னை தவமா தவம் இருந்து பெத்தெடுத்து உன் திருமணம் நடந்து விட்டது. என் 10 வயிறு பத்தி எரிது. தந்தை முகத்தை பாருடி. இது வரைக்கும் தலை நிமிர்ந்த உன்னுடைய தந்தை தலை குனிஞ்சு நிக்கிறா. உனக்கு பிறகு உன் தங்கச்சி இருக்கிறா.
அம்மா
அவ திருமணத்தை யோசனை செய்தியா? என்னமாச்சு உனக்கு? ஏன் இந்த மௌனம்?
இத பாருங்கம்மா, அம்மனை ஆலயத்தில் கொடுத்த குழந்தை அம்மா, அனாதை பிள்ளையா இருந்தது. அடைக்கல கொடுக்கலாம் நான் எடுத்துட்டு வந்தேன். இந்த குழந்தைய நான் எப்படிம்மா அனாதனை என் வாயால சொல்லுவேன்? ஆகினாலே என் பிள்ளைன்னு தாம்மா சொன்னேன்.
ஒரு குழந்தை நீ அனாதை ஆக கூட நீ நினைச்ச, என் குழந்தை அனாதை ஆகி நடுத்தல நிக்கிறேன், நான் துடிக்கிறேன். நீ யார் பெத்த குழந்தைக்கு நீ தாயாகலாம் நீ நினைக்கிற? நான் பெத்த குழந்தைக்கு நான் தாயா இருந்து நான் துடிக்கிறேன். நான் என்ன செய்வேன்? காவேரி, இந்த குழந்தை உன்னோட கருத்துல வேணாமா? என்னிடத்துல ஒப்படைத்து விடு. எங்கேயாவது அனாதை சேர்த்துறேன். என் அண்ணன் காலையும் என் அண்ணி காலையும் நான் மன்னிப்பு கேட்கிறேன். என் மாப்பிள்ளை கால நான் விழுறேன். உனக்கு மீண்டும் நான் திருமணம் செய்து வைக்கிறேன். மீண்டும் உனக்கு திருமணம் நடக்கணும். அதை என் கண்ணால பார்க்கணும். நீ இதாண்டி எனக்கு ஆசை. வாடி.
அம்மா போதும் நிறுத்துங்கள் அம்மா. மீண்டும் எனக்கு திருமணம் நடக்க வேண்டுமா?
ஆமாடி.
இத்தனை அவமானப்பட்ட பிறகு நான் திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கையில் என்னம்மா சந்தோஷமா வாழ போறேன்?
அதனால
எனக்கு திருமணம் வேண்டாமா? எப்ப என்ன புரிஞ்சுக்காம வேற ஒருவனுக்கு பிள்ளை பெற்றா என்று தவறாக என்னை பார்த்து பேசினார்கள் அம்மா. அவர்களோடு நான் சந்தோஷமாக குடும்பம் நடத்த முடியுமா? காலத்துக்கும் சொல்லாத திருமணம் வேண்டாம். காலம் உள்ளவரை நான் கன்னியாகவே இருந்து விடுகிறேன்.
பைத்தியக்காரி, என்னடி ஆச்சு உனக்கு? தென்னை பெத்த தண்ணீர், பிள்ளை பெத்த கண்ணீர் இடுவாங்க. எங்களை கண்ணீர்ல நிக்க வேண்டாது. ஏண்டி 10 மாசம் நீ சுமந்து ஒரு குழந்தை இருந்தா நீ தாயாக முடியும். யார் பெத்த குழந்தைக்காக? அம்மா எனக்கு திருமணமே வேணாம், இந்த குழந்தைக்கு நான் கன்னி தாயா இருந்து காப்பாத்தினா போதும். நீ பேசுறதுக்கு நல்லா இருக்கும், சொல்றதுக்கு நல்லா இருக்கும், வாழ்க்கை.